Welcome to Chithus clips Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான கருப்பு சுண்டல் கறி தான் பண்ண போகிறேன். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, பூரி எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிடலாம். பக்காவாக இருக்கும். இதில் என்ன நம்மளுக்கு ஒரு கஷ்டமான வேலைன்னா, நாளை காலையில் நம்ம சுண்டல் கறி பண்ண போகிறோம் அப்படின்னா மறக்காமல் சுண்டலை நைட்டே ஊற வச்சிடணும். இந்த கருப்பு சுண்டல் கறி பண்ணுறதுக்கு தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் நல்லா துருவின தேங்காய் நல்லா மையாக அரைக்கணும். அதாவது அரை மூடி தேங்காவில் அரை மூடி, அதோட ஒரு ஆறு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு மீடியம் சைஸ் நல்ல கெட்டியான பட்டை, கிராம்பு வந்து ஒரு மூணு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் நல்லா வாசனைக்கு. நல்லா இந்த மசாலா வந்து நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கணும். ஊற வச்ச சுண்டலை வேக வச்சு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கலாம். நான் ஒரு சின்ன குக்கர் தான் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடானதுக்கப்புறம் நம்ம ஒரு கொஞ்சமாக சோம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு இலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு, சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம் நல்லா நீல வாக்கில் அரிஞ்சு அதில் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், ஒரு மாதிரி நல்லா சாஃப்டானா மட்டும் போதும். அந்த வெங்காயம் வணங்குற வாசனை வரும்போது தக்காளி போடணும். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டால் போதும். இந்த ரெண்டு தக்காளியும் வந்து நல்லா மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி அப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். சீக்கிரம் வதங்கும். அதுக்காக இந்த சுண்டல் கறி வந்து நம்ம சுண்டல் சால்னாக்கும் சுண்டல் குழம்புக்கும் இடையில வருவான், ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே சாதத்துலேருந்து எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் ஊற்றி சாப்பிட்லாம். இப்போ தக்காளி வந்து நான் ஒன்றும் பாதியமாக மிக்சியில் பல்ஸ் மோடில் அரைச்சி போட்டிருக்கேன். சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளி வந்து ஒரு முக்கால்வாசி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து அதோட சேர்த்து போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா ஃப்ளேவருக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகா, குட்டி பச்சை மிளகாயாக இருந்துச்சுன்னா அப்படியே முழுசாகவே போட்டுடலாம். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் ரெண்டாக ரெண்டாக உடச்சி போடுறேன். போட்டுட்டு அதை ஒரு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. பச்சை மிளகா ஃப்ளேவருக்காகவும் நல்ல ஒரு அதுலேருந்து வர்ற ஒரு வாசனை, ஒரு டேஸ்ட்டுக்கு, காரத்துக்காகவும் சேர்த்து தான் பச்சை மிளகா போடுறேன். இப்போ மசாலாக்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை சிட்டிகை மஞ்சத்தூள், அதோட ஒரு அரை சிட்டிகை சீரகத்தூள். சீரகம் வந்து நம்ம தாளிக்கும் போது கூட போடலை, சோம்பு போட்டு தான் தாளித்தோம். இந்த சீரகத்தூள் நல்ல ஒரு மணமாக நல்ல ஒரு ருசியும் கொடுக்கும். மிளகாய்த்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள். அதே அளவு ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள். இந்த மசாலாக்கள் வந்து நம்ம சுண்டல் எவ்வளோ ஊற வச்சுருக்கோம், நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒருவேளை தனித்தனியாக மல்லிப்பொடி மிளகாய் பொடியெல்லாம் இல்லை அப்படின்னா குழம்பு மிளகாய்த்தூள் இருந்துச்சுன்னா அதில் மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் ஒரு தடவை நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும்.
நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கணும். நான் சுண்டல் வேக வைக்கும் போதே அதில் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு நான் இப்போ சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வேக வச்சு தனியாக வச்சுருக்கோம்ல சுண்டல், கருப்பு சுண்டல், அதை இதோட சேர்த்துக்கிறேன். சுண்டல் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அந்த மசாலாவோட சுண்டலை நல்லா கலந்து விட்டுடணும். நல்லா அந்த காரமெல்லாம் ஏறுற அளவுக்கு நல்லா அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட்டு, முந்திரி தேங்காய்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து இந்த அளவுக்கு நல்லா நெகு நெகுன்னு நல்லா அரைச்சிருக்கணும். இதில் நம்ம முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா இது கிரேவியாக நல்லா திக்னஸ் கொடுக்கும். நம்ம அந்த மிக்சி ஜாரை கழுவி அதிலேயே ஊற்றி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா சுண்டல் அந்த மசாலாக்களோடு போட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம ஜார் கழுவி ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம கொதிக்க விடணும். தேங்காய் ஊற்றி இந்த பதத்தில் அப்படியே நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா பூரி சப்பாத்திக்கெலாம் ஊற்றி சாப்பிட்ற, பரோட்டா இதுக்கெலாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். இப்போ ஜார் கழுவி நான் அதில் சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு சாதத்துக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணியை சேர்த்துக்கலாம். எனக்கு சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கும் வேணும், இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கும் வேணும். அதனால் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க வைக்கலாம். இந்த கருப்பு சுண்டல் கறி வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் நம்ம எல்லாத்துலேயுமே ஊற்றி சாப்பிட முடியும். சாதம், சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துலேயுமே ஊற்றி சாப்பிட முடியும். இது கரெக்டான பதத்தில் இருக்குது. இதை நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த மசாலா அந்த இது எல்லாமே நம்ம போட்டது எல்லாமே நல்லா நல்லா கொதிக்க வரணும். கொதித்து வர நேரத்தில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் மேலாப்பில் தூவி விட்டு இறக்கி பரிமாறலாம். இந்த கருப்பு சுண்டலில் பண்ணுற கிரேவி, கருப்பு சுண்டல் குழம்பு, வண்டிக்கடை சுண்டல் இது எல்லாமே நம்ம சேனலில் பதிவு போட்டிருக்கேன். டைம் இருந்தால் அதையும் வாட்ச் பண்ணுங்கள். இந்த கருப்பு சுண்டல் கறி இப்படி ஒரு தடவை பண்ணி பாருங்கள். இது ஒரு புதுவிதமான ஒரு சுவையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சமையல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.